குன்னத்தூர் அருகே காட்டுப்பகுதியில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் கிடைத்த நிலையில் மனைவி மற்றும் ரகசிய காதலன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன? திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அருகே கருமன்சிறை பகுதியில் உள்ள புதரில் தலையில் பலத்த காயத்துடன் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் ஒன்று இருப்பதாக அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற குன்னத்தூர் போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் கொல்லப்பட்டது திருப்பூர் சிவன் தியேட்டர் பகுதியைச் சேர்ந்த சந்திரன் என்பதும், கட்டிட மேஸ்திரியான இவர் இரவு நேர காவல் பணிக்கும் சென்று வந்துள்ளார். இதனையடுத்து சந்திரன் எதற்காக குன்னத்தூர் வந்தார், அவரை கல்லால் தாக்கி கொலை செய்தவர்கள் யார் என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் சந்திரனின் மனைவி பார்வதி மற்றும் அவரது ரகசிய காதலனான திருப்பூரை சேர்ந்த ரவி ஆகியோர் சேர்ந்து திட்டமிட்டு சந்திரனை தலையில் கல்லை போட்டு கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து கேரளாவில் பதுங்கியிருந்த 2 பேரையும் கைது செய்து திருப்பூருக்கு போலீசார் அழைத்து வந்தனர். மேலும் அவர்களிடம் சந்திரனை கொலை செய்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தினர். சந்திரன் திருப்பூர் பகுதியில் பகல் வேளையில் கட்டிட மேஸ்திரியாகவும் இரவில் காவலாளியாக தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். அதே நிறுவனத்தில் ரவியும் பணியாற்றி வந்துள்ளார். திடீரென சந்திரன் இரவு காவலாளி பணியில் இருந்து நின்றுள்ளார். இதையடுத்து அந்த நிறுவனத்தினர் சந்திரனிடம் இருக்கும் சீருடையை வாங்கி வருமாறு ரவியிடம் தெரிவித்துள்ளனர். அதன்படி ரவி சந்திரன் வீட்டிற்கு சீருடையை வாங்க சென்றுள்ளார். அப்போது சந்திரனின் மனைவி பார்வதியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் அவர்களுக்குள் ரகசிய காதலாக மாறியுள்ளது. இதனிடையே இருவரின் காதல் விவகாரம் சந்திரனுக்கு தெரியவரவே அவர்கள் இருவரையும் கண்டித்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. மேலும் இருவரும் சேர்ந்து சந்திரனை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன்படி சந்திரனிடம் பேசிய ரவி அவரை குன்னத்தூர் அருகே உள்ள கருமன்சிறை காட்டுப்பகுதிக்கு மது அருந்த அழைத்து சென்றுள்ளார். அங்கு இருவரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். சந்திரன் போதையிலிருந்த நிலையில் அங்கு கிடந்த பாறாங்கல்லை எடுத்த ரவி சந்திரனின் தலையில் போட்டு கொலை செய்துள்ளார். பின்னர் அங்கிருந்து திருப்பூர் வந்த ரவி பார்வதியிடம் நாம் இங்கிருந்தால் போலீசாரிடம் மாட்டி விடுவோம், எனவே வெளியூருக்கு சென்று வாழ்வோம் என்று கூறி இருவரும் கேரளாவுக்கு தப்பி சென்றுள்ளனர். ஆனால் போலீசாரின் வலையில் இருவரும் இப்போது சிக்கிக் கொண்டனர்.